நாம் எல்லோரும் வெற்றியை விரும்புகிறோம். ஆனால் வெற்றி பெற முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? திறமையா? அதிர்ஷ்டமா? இல்லை, அது தொடர்ச்சி. நீங்கள் எத்தனை புத்திசாலியாக இருந்தாலும் ஒரே ஒரு நாளில் வெற்றி கிடைக்காது. சிறிய ஆனால் தொடர்ந்து செய்யும் செயல்களே உங்களை பெரிய வெற்றிக்கு கொண்டு போகும். உங்கள் திறமையை விட உங்கள் தொடர்ச்சியான முயற்சிதான் முக்கியம். நாள்தோறும் சிறு முன்னேற்றம் செய்து வந்தால் ஒரு நாள் நீங்கள் நினைத்ததை விட அதிக வெற்றியை பெறுவீர்கள். ஒரு வாரம் முயற்சி செய்தால் மாற்றம் தெரியாது. ஒரு மாதம் முயற்சி செய்தால் சிறிய மாற்றம் தெரியும். ஆனால் ஒரு வருடம் தொடர்ந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். அதனால் இன்றிருந்து ஒரு சிறிய இலக்கை அடையாளம் காணுங்கள். அதற்கு தினசரி ஒரு சதவீதம் முன்னேற்றம் செய்யுங்கள். ஒரு மாதத்திற்குப் பிறகு நீங்கள் நம்ப முடியாத மாற்றத்தை காண்பீர்கள். நண்பர்களே, தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்கள். திறமை இருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் தொடர்ச்சியான முயற்சி இருந்தால் நீங்கள் எதையும் சாதிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் Like & Share செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தொடர்ச்சியாக உங்களை மேம்படுத்த வாரந்தோறும் வீடியோக்கள் வரும். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள்.